பகல்ல நேரத்துல தொழுகைக்கு பின்னால எத்தனை பேர் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா அந்த ஹதீசுடைய தொடர்ல நபி அவங்க சொல்றாங்க, லைலத்துல் கத்ர் முடிஞ்சிட்டு அடுத்த நாள் காலையில அல்லாஹ் ஜிப்ரீல் கிட்ட, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் கிட்ட கேக்குறாங்க, ஜிப்ரீல் இந்த லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ் எப்படி நடந்து கொண்டான்? அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன சொன்னாங்கண்டா, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் அதிகமான மக்களை மன்னிச்சிட்டான், ஆனா நாலு பேர் அல்லாஹ் மன்னிக்கல. இந்த ஹதீஸ சொல்லக்கூடிய நேரத்துல சஹாபாக்கள் ஆச்சரியமா கேக்குறாங்க, யார் யார் ரசூலல்லாஹ் லைலத்துல் கத்ர்ல மன்னிப்பு இல்லாத நாலு பேர் யார்? முதலாவது முதுமினு ஹம்ரின், யாரு போதை வஸ்துக்கள் மது அருந்துறத நிப்பட்ட தயார் இல்லையோ, சிகரெட்டை பாஸ் பண்ணி வச்சிருக்கிறார், அல்லது அவர் குடிப்ப தூள டேப்லெட்டை கொஞ்சம் டெம்பரரி நிப்பட்டிருக்கிறார், தௌபா நூத்துக்கு நூறு செய்யல லைலத்துல் கத்ர்ல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஹதீசுடைய கருத்து அல்ல லைலத்துல் கத்ர்ல போதை வஸ்துக்களை நிப்பட்டாதவன் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இரண்டாவது யார்? ஆகுன் லிவாலிதைன், தன்னுடைய தாய் தந்தையர்களை நோவிக்க கூடியவர். அவர் கியாமுல் லைல் தொழுகிறார், தொழுந்து தொழுந்து நெத்தி கருத்து போயிட்டு எத்தனை இடத்துக்கு சதக்கா கொடுக்கிறார். ரமதான்ல அவர் உம்ராக்கு போயிட்டு ஹரம்ல அவர் உம்ராவை நிறைவேற்றார், சொல்லுறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உம்மாவோட மனக்கசப்போ லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதாக ரிவாயத். மூணாவது யார்? காத்திஉ ரஹீமீன், உறவுகளை முறிச்சு வாழக்கூடியவன். நான் நானா மன்னிக்க மாட்டேன், தம்பியை மன்னிக்க மாட்டேன், தங்கச்சியை மன்னிக்க மாட்டேன், உறவுகளை முறிச்சு வாழ்றார். ஆனா ரமலான்ல இருக்கிறார், லைலத்துல் கத்ர்ல மன்னிப்பு இல்ல. நாலாவது நபி அவங்க சொன்னாங்க, முஷாஹின், உம்மத்துக்கு குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவன், ஃபித்னாக்காரன் இருக்கிறானே, அவனையும் அல்லாஹ் ரமலான்ல மன்னிக்க மாட்டான். மக்களை மூட்டுறது, பிரச்சனைகள் உண்டாக்குறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது எல்லாத்தையும் வச்சு எங்களுக்கு என்ன விளங்குது என்றா, ரமதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறது ஹுகூகுல்லாவுடைய பாவங்களுக்கும் தௌபா செய், ஹுகூகுல் இபாதுடைய பாவங்களுக்கும் தௌபா செய். உம்ம வாப்பட காலில் போய் விழுந்துடுவோம், நீங்க மன்னிக்காட்டி அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் லைலத்துல் கத்ர்ல. உறவுகளுக்கு மத்தியில போயிட்டு முசாஃபா செய்வோம், ஏன் நீங்கள் எங்களுக்கு மத்தியில் ஒத்துமை இல்லாட்டி அல்லாஹ் மன்னிப்பு தர மாட்டான் ரமதான். எனவே ரமதானுடைய நோக்கத்தை விளங்காம வெறும் நன்மையுடைய லிஸ்ட மாத்திரம் போட்டு அமலுக்கு மேல அமல் செஞ்சு நாங்க எங்களை ஏமாற்றிக் கொள்றது இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது பெரிய ஒரு நஷ்டத்தின் பக்கம் எங்களை கொண்டு போகும். எனவே ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிறது என்ன? இந்த ரமதான்ல டோட்டல் ஒரு சொல்யூஷன், ஒரு டோட்டல் ஒரு ட்ரீட்மெண்ட் அல்லாஹ் தாரான். முதல் பத்து நாள் ரஹ்மத், ரெண்டாவது பத்து நாள் மக்ஃபிரத், மூணாவது பத்து நாள் இத்கு அனின்னார். எந்த அளவுக்கு அல்லாஹ் ட்ரீட்மெண்ட் செய்யறான் என்றா, நீங்க உங்களோட நஃப்ஸ கண்ட்ரோல் பண்ணுங்க, பாவங்களை அவாய்ட் பண்ணுங்க. ஏழாவது பட்சம் எந்த அளவுக்கு என்றா அல்லாஹ் சொல்றான், நீங்க எங்கட ஐசி ரூம்குள்ள வாங்க, இன்டென்சிவ் கேருக்கு வாங்க. ஒரு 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 எந்த அளவுக்கு நோய் ஆக மோசமான நிலைமைக்கு போகுமோ அந்த நேரத்துல ஐசி ரூமுக்கு கொண்டு போவாங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த ரமதான்ல நாங்க ஐசி ரூம் ஒன்று வச்சிருக்கிறோம், அதுதான் கடைசி பத்து நாள் இஅ்திகாஃப். எல்லாத்தையும் கட் ஆஃப் பண்ணிட்டு நீங்க ரமதான்ல பத்து நாள், கடைசி பத்து நாள் இஅ்திகாஃப் இருங்க, டோட்டல் ட்ரீட்மெண்ட் நாங்க உங்களுக்கு தரோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இந்த நோக்கங்களை சரியான முறையில விளங்காம நாங்க காலத்தை கழிச்சிட்டோம் என்றா, ஏதோ ஒரு ஆசை ஆர்வத்துல நன்மைகளை மாத்திரம் செஞ்சு பாவங்களை விடாம இருந்தோம் என்றா.